ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நவக்கிரக பாதிப்பை நீக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடு என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சிறந்த ராம பக்தனாகவும் அதே சமயம் தாயின் மீது அதிக அளவு பாசம் வைத்தவராகவும் திகழக்கூடியவர் தான் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் இன்றளவும் சிரஞ்சீவியாக இந்த பூலோகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ராமநாமம் உச்சரிக்கப்படுகிறதோ அந்த இடத்திற்கு தன்னை மறந்து அவரும் ராம வழிபாட்டை மேற்கொள்வார் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. மேலும் காரியத்தடையில் இருக்கக்கூடிய அற்புதமான கடவுளாகவும் ஆஞ்சநேயர் திகழ்கிறார். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை நாம வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம், கோவிலுக்கும் சென்று வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாட்டை தொடர்ச்சியாக 21 நாட்கள் செய்ய வேண்டும் என்பதால் பெண்கள் அவர்களுக்கு உரிய தவிர்க்க முடியாத நாட்களை விட்டுவிட்டு மற்ற நாட்களை இந்த வழிபாட்டை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த வழிபாட்டிற்கு மொட்டு உடையாத நல்ல ஒரு கிராம்பாக 21 கிராம்பு வேண்டும். இந்த கிராம்பை பூ கட்டுவது போல சிவப்பு நிற நூலால் கட்ட வேண்டும். சிவப்பு நிற நூல் கிடைக்காத பட்சத்தில் வெள்ளை நிற நூலை பயன்படுத்தலாம். இப்படி மாலையாக கட்டிவிட்டு அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். இந்த மாலையை ஆஞ்சநேயருக்கு அணிவித்து விட்டு ஆஞ்சநேயரை 21 முறை வலம் வர வேண்டும். ஆஞ்சநேயர் பெரிய அளவில் இருக்கிறார் எனும் பட்சத்தில் அதற்கேற்றாற் போல கிராம்பின் எண்ணிக்கையை நாம் அதிகரித்து கொள்ளலாம். குறைந்தபட்சம் 21 எண்ணிக்கை இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி தொடர்ச்சியாக 21 நாட்கள் ஆஞ்சநேயருக்கு கிராம்பு மாலை சாற்றி வழிபாடு செய்வதன் மூலம் நாம் வேண்டிய வரம் நமக்கு கிடைக்கும் என்று நவக்கிரக பாதிப்பு நீங்கும் என்றும் கூறப்படுகிறது. அருகில் ஆஞ்சநேயரின் ஆலயம் இல்லை என்பவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரின் படத்துக்கு இந்த கிராம்பு மாலையை சாற்றி வழிபாடு செய்யலாம். முதல் நாள் சாற்றிய மாலை மறுநாள் எடுத்து நீங்கள் பத்திரமாக வைத்து விடலாம். புதிதாக மாலை சாட்சி வழிபாடு செய்யணும் அப்படின்னா 21 நாட்கள் கழித்து இந்த கிராம்பு மாலையில் இருக்கக்கூடிய கிராம்பை வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் பிரசாதமாக தினமும் அருந்துவது சிறப்பு. இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது அசைவத்தை நீங்கள் தவிர்த்து விரதத்தை அனுஷ்டிப்பது நல்லது அப்படின்றதையும் விரைவிலே நல்ல பலனையும் தரக்கூடிய ஒன்றாகவும் திகழ்கிறது. ஸோ பண ஈர்ப்பை அதிகரிக்க உதவக்கூடிய இந்த கிராம்பை வைத்து ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதன் மூலம் ஆஞ்சநேயர் நம் வசமாகி நாம் வேண்டிய வரத்தை தருவார் அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். நன்றி. ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.